எனவே முடிஞ்சால் இன்றைக்கே போகலாம் சீப்பா. I can take you from here to there in a flash of a second, Babuji Maharaj சொல்கிறார். ஆக்சுவலாக அவங்களால முடியும். நம்ம நர்வஸ் சிஸ்டம் தாங்காதுன்றதுனால சில நேரங்களில் அவங்க அளந்து கொடுக்குறாங்க. நம்ம அதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் Daaji ஒரு டாக்கில் 6 வருஷம் முன்னாடி ஒரு செலிப்ரேஷனில் சொன்னார், யூடியூப்பில் கூட இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு சின்சியர் அபியாசிக்கு மேக்ஸிமம் 8 வருஷத்தில் எல்லா சம்ஸ்காரமும் கிளியர் ஆகிடும்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்மளா பில்ட் பண்ணிக்கணும். நம்ம டிசையர், நம்ம ஆசை, தினசரி பிரச்சனைகள், அபிலாஷைகள். ஐஃபோன் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னும் ஒரு வாரம் இருந்தால் அதையும் பார்த்துட்டு அப்புறம் நான் வரேன். நான்.